மனோஜுக்கு ஏற்பட்ட விபத்து, பதறின விஜயா, இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai serial promo குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்குது. ரோகிணி தான் கிறிஷோட அம்மா அப்படிங்கிறது எப்போ எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வியாகவுமே இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் மனோஜ் தங்கிட்ட பணத்தை ஏமாத்துற நபரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் இப்போ வெளியாகி இருக்கிற லேட்டஸ்ட் ப்ரோமோவில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்குது. அதாவது தன்னை ஏமாத்தினவரை பார்த்ததும் அவரை பிடிக்கிறதுக்காக மனோஜ் பார்த்தீங்கன்னா ஓடுறாரு. ஆனால் அப்போது அவர் ஒரு வண்டியில் மோதி அவருடைய கண்ணில் அடிபட்டுடுது. அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ரோகிணி தான் வீட்டுக்கு தகவல் சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. தன்னால் இனி பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சோகமாக பேச மனோஜுக்கு ரோகிணி ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.